வாழ்க்கையில் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். நம் வீட்டிலுள்ள மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினர் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே நம் அனைவரின் ஆசை. ஆனால் நீங்கள் உண்மையான பாதுகாப்பில் இருக்க வேண்டுமா? குர்ஆனில் அல்லாஹ் வழங்கிய மிகச் சிறந்த பாதுகாப்பு ஆயத்துல் குர்ஸி ஆகும். ஆயத்துல் குர்ஸி தினமும் காலை மாலை ஓதலாம். வீட்டில் வெளியே செல்லும் முன் ஓதினால் முழுவதுமாக பாதுகாக்கப்படும். இரவு படுக்கும் முன் ஓதி உறங்கினால் அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும். வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் தினமும் ஓதலாம். நீங்கள் படுக்கைக்குச் செல்லும்போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். அவ்வாறு ஓதினால் உங்களுடன் பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். காலை நேரம் வரும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். மேலும் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தைத் தவிர வேறொன்றும் தடையாக இருப்பதில்லை. உபை இப்னு கப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்னிடம், அபுல் முந்திர், இறைவேதத்தில் உமக்குத் தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா எனக்கு கேட்டார்கள். நான் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன். அவர்கள், அபுல் முந்திர், இறைவேதத்தில் உமக்குத் தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என மீண்டும் கேட்டார்கள். நான் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் எனத் தொடங்கும் வசனம் என்று விடையளித்தேன். உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மகிழ்ச்சியோடு எனது நெஞ்சில் ஓர் அடி அடித்துவிட்டு, அல்லாஹ்வின் மீதாணையாக உமது கல்வியாற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும், வாழ்த்துகள் அபுல் முந்திரே என்றார்கள். நாம் பலவிதமான பாதுகாப்புகளை நாடுகிறோம். ஆனால் அல்லாஹ்வே நமக்கு உண்மையான பாதுகாப்பு அளிக்கிறான். இந்த ஆயத்துல் குர்சியை நம் மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினர் அனைவரும் கற்றுக்கொண்டு ஓத வேண்டும். இது அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு வலுவான கவசமாக இருக்கும். இன்றே உங்கள் குடும்பத்தாருக்கு இதைச் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் நம்மை அனைத்திலும் பாதுகாப்பானவராக ஆக்குவானாக. ஆமீன். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخذه சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹ் யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்குச் சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்?
அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதைத் தவிர. அவனது ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்குச் சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். சில நேரங்களில் நாம் எதிர்பாராதபடி நாம் விரும்பியதெல்லாம் நம்மிடமிருந்து பறிகொடுக்கப்படும். ஒரு நிமிடத்தில் ஆரோக்கியமாக இருக்கிறோம், அடுத்த நிமிடத்தில் நோய் வருகிறது. நம்பிக்கையுடன் உழைக்கிறோம், ஆனால் பணம், வேலை, உறவுகள் எல்லாம் இழக்க நேரிடுகிறது. அன்பாக இருந்த உறவுகள் நம்மை விட்டு நீங்கும்போது நம்முடைய மனம் உடைந்துவிடும். இத்தகைய நேரங்களில் நம்முடைய மனது பலவீனமாகி விடுகிறது. சிலர் இந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல பாடுபடுகிறார்கள். ஆனால் சிலர் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். ஏன் இதையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகளை சந்தித்த ஒரு நபர் யார் தெரியுமா? அவர் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தார். ஆனால் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு ஆரோக்கியம் இருந்தது, மிக்க செல்வம் இருந்தது, அன்பான குடும்பம், குழந்தைகள் இருந்தனர். மக்கள் அவரை மதித்தார்கள். ஆனால் ஒரு நாள் இவரின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவர் நோயால் பாதிக்கப்பட்டார். அவரிடம் இருந்த பெரும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டது. அவரின் குடும்பமும் மக்கள் அனைவரும் அவரை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள். ஒரே நாளில் அவர் புறக்கணிக்கப்பட்ட மனிதராக மாறிவிட்டார். அவரிடம் எதுவும் இல்லை. அவர் நோயால் அவதிப்பட்டார். அவருக்கு இருந்த ஒரே செல்வம் அவருடைய நம்பிக்கை. இந்த நிலைமைதான் நமக்கு ஏற்பட்டிருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? நாம் சோர்ந்து போயிருப்போம். நாம் ஏன் இறைவா, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று குறை சொல்லியிருப்போம். நாம் என்ன பாவம் செய்தேன் என்று சிந்தித்திருப்போம். ஆனால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார். அவர் இறைவனிடம் மிகவும் அழகாக ஒரு dua செய்தார். அவர் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தார். அவரின் dua மூலம் அவருக்கு அதிசயம் நடந்தது. மிகப்பெரிய dua சொன்ன பிறகு அவர் மீண்டு வந்தார். அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இறைவன் இந்த துவாவை ஏற்றுக்கொண்டார். அவருடைய நோயை போக்கினார். அவருடைய செல்வம் திரும்பக் கிடைத்தது. அவருடைய வாழ்க்கை மீண்டும் வளமானதாய் மாறியது. வாழ்க்கையில் எந்த அளவிற்கும் சோதனை வந்தாலும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போல் அல்லாஹ்விடம் மனம் திறந்து கேட்க வேண்டும். நம்பிக்கை, பொறுமை இருந்தால் இறைவன் நமக்கு எதை வேண்டுமானாலும் கொடுக்க முடியும். இந்த துவாவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன்.
أني مسني الضر وأنت أرحم الراحمين. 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 أني مسني الضر وأنت أرحم الراحمين.